ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நானும் எங்கள் அம்மாவும் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா amaravathi டேமுக்கு தான் வந்திருக்கோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா டேம் இருக்குது.
நாங்க வந்த நேரம் மழை வேற பெய்யுது.
மழை வந்துட்டே இருக்குது, தூறிட்டு இருக்கு. வாங்க அந்த டேம் வந்து உங்களுக்கு காட்டுறேன், பேக் கேமரா ஆன் பண்ணி. எந்த பக்கம் அது தெரியலையே. இப்போ அடுத்து எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல பார்க் இருக்குங்க, அதை பார்க்கறதுக்காக தான் போயிட்டுருக்கோம். வாங்க போகலாம்.
வாங்க போலாம். முதல்ல பண்ண மேலையெல்லாம் ஏறி எனக்கு பயமா இருக்கு. ரொம்ப நாளாச்சு போய். இவன் சின்ன பையனா இருக்கையில 6th 7th படிக்கையில அங்க ஒரு தடவை போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் நாங்க இவ்வளோ வருஷம் பக்கத்துலயே இருக்கிறோம், இவ்வளோ வருஷமாயி போகவே இல்லை. இப்பதான் போறோம். வாங்க நீங்களும் போய் பார்க்கலாம். நாங்க இப்ப வந்துட்டோம், முதல்ல பண்ணைக்கு வந்துட்டோம். இப்போ உள்ள போறோம். உள்ள போய் பார்த்துட்டு உங்களுக்கு காமிக்கிறோம்.
வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ முதல்ல பண்ணைக்குள்ளே வந்துட்டோம்.
எப்படி படுத்துட்டு
உங்களுக்கு காட்டுற பாருங்க, நிறைய முதலை இருக்குது.
எப்படி படுத்துட்டு இருக்குது பார்த்து.
தண்ணிக்குள்ளே ஒன்று இருக்குதா?
தண்ணிக்குள்ள 2-3 படுத்துட்டு
என்ன தண்ணிக்குள்ளேயே மூழ்கி படுத்துட்டு இருக்குது.
தூங்கிட்டு இருக்குதா?
பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் முதலை இருக்கும். இந்த பக்கம் கூண்டு மாதிரி இருக்குது,
இந்த பக்கம் இருக்கு,
இந்த பக்கம் கூண்டு மாதிரி இருக்குது. தண்ணிக்குள்ளே படுத்துட்டு இருக்குது.
ஏதாச்சும் ஓரத்துல இருக்கு போகுது.
பாருங்க, தண்ணிக்குள்ளே படுத்துட்டு இருக்கு. ஓரத்துல எல்லாம் ஒன்றும் இல்லை. எல்லா முதலையும் பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பிங் மோடில் இருக்குது. பூரா சேராக இருக்குது,
பார்த்தாலே பயமா இருக்கு.
பூரா மழை பெஞ்சு சேராக இருக்குது.
நடந்து ஓடி
இதுக்குள்ளே பாருங்க எத்தனை முதலை படுத்துட்ருக்குன்னு. ஃபஸ்ட்டு வரப்போல்லாம் இவ்வளோ முதலை இல்லவே இல்லை. இப்போ நிறையா முதலை இருக்குது.
அப்போ வந்து ரொம்ப குட்டி குட்டியா இருந்துச்சு. ஒரு இவ்வளோ பெருசு இவ்வளோ பெருசு அந்த மாதிரிதான். கொஞ்சம் சின்ன சின்ன செடியில அப்படியே படுத்துட்டு இருக்கும் மேல, குட்டி குட்டியா இருக்கும். இப்போ அதெல்லாமே பெருசாயிடுச்சு, நல்லா பெருசு பெருசா இருக்குது.
இப்போல்லாம் குட்டியாக இருந்ததெல்லாம் பெருசாகிச்சாட்டிருக்கு.
இது முழிச்சு படுத்துருக்குது.
பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது. இங்கே ஒன்று முழிச்சிட்டே படுத்துட்ருக்கு. வாங்க அப்படியே உள்ளே போவோம். இங்கே எல்லா பக்கமும் முதல்ல தான் இருக்குது.
இது வருது செடி செடி இருந்து இந்த பக்கம் ஒன்றும் இல்லையா இருக்கு. அங்கிருந்து வந்து இங்க படுக்குமா வழி விட்டுருக்காங்க.
இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய முதலை இருந்துச்சுல்ல, பாருங்க காட்டுறேன். இங்க பாருங்க எவ்வளோ முதலை இருக்குது. இங்கே எல்லா பக்கமும் அங்கே கேப் விட்ருக்காங்க, ஒவ்வொரு தொட்டிலேருந்து இன்னொரு தொட்டிக்கு போகிறக்கு. ஆனால் மொத்தமாக எல்லாமே இங்கே தான் படுத்துட்ருக்கு. இந்த தொட்டியில் ஒன்றுமே இல்லை, ஒன்றே ஒன்று படுத்துட்ருக்கு. அங்கே ஒன்று படுத்துக்குது பாருங்க
ம்,
தொட்டிக்குள்ளே.
ஆமா
ஏன்னா கடைசியிலாம் ஒன்றும் இல்லையா,
இருக்குது.
எல்லா தொட்டிலையும் ஒன்று ஒன்று தான் படுத்துட்ருக்கு. இந்த பக்கம் பார்ப்போம். இங்கே ஒன்று நம்மளையே பார்த்துட்டு உட்காந்துருக்கு. இன்னும் இப்படியே உட்காந்துட்டே இருக்குமா?
தூங்குது. நான் என்ன பண்ண, சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். அப்ப ஏன் படுத்துக்குது?
இங்கே தூங்குது, இங்கே ஒன்று தூங்குது. ஒன்று
Subscribe now.
வாங்க இந்த இடத்த விட்டு வெளியே போய் பார்க் மாதிரிலாம் இருக்கீங்க, அதெல்லாத்தையும் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா பயந்து போய் அங்கே நின்றுட்டுருக்காங்க. வாங்க வெளியே போய் பார்ப்போம்.
பார்த்தாலும் பயமா இருக்கு. இன்னும் பெருசு அதுக்குள்ள இருக்குது.
ஆமாம், அதுக்குள்ளேயே இருக்கும்.
பெரிய பெரிய இது இதை விட பெருசு. இதெல்லாம் ரொம்ப வருஷம் பழசு.
ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி வர்றப்பெல்லாம் இந்த மாதிரி இல்லவே இல்லை இடம். இதெல்லாம் இப்போ கட்டியிருக்காங்க புதுசாக. ஒரு பெரிய தொட்டி ஒன்று இருக்குது, அதுலேயும் நிறைய முதலை இருக்குது. வாங்க பார்ப்போம்.
இங்கேயும் இல்லை. ரொம்ப
இங்கே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பெரிய முதலையாக இருக்குது. எவ்வளோ பெருசாக இருக்குது.
ஆடாம அசையாம எப்படி படுத்துதுங்க ஒரு துளி கூட.
வாங்க உள்ளே போய் பார்ப்போம்.
யானை நிஜமாலும் யானை
இது எங்கே நிஜமான யானை? பார்த்தீங்கன்னா கிட்ஸ் பார்க் இருக்குது இங்கே. குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டு வந்தால் இங்கே விளையாட வச்சுக்கலாம். எல்லாத்தையும் காட்டுற பாருங்க. இப்போ மழை வரனால பூரா வலுவலுன்னு இருக்கு. ஆ, குழந்தைங்களை கூப்பிட்டு வந்தால் விளையாடுறதுக்கு தான் இங்கே நிறையா இருக்குது. தீமே அதுதான் இருக்குது.
சிறுவர்கள் மட்டும் 12 வயதுக்கு கீழ்.
இங்கே ஒரு கரடி உட்காந்துருக்கு, இங்கே ஒரு நத்தை, இங்கே ஒரு சிம்பா.
ஆயா கிடக்கு.
எல்லா பக்கமும் பொம்மையே வச்சு விட்ருக்காங்க. இது ஒரு கிட்ஸ் பார்க்.
பார்த்தா.
இங்கே இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அப்புறம் அவ்வளோதான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் அந்த பக்கம் போனோம்னா கொஞ்சம் பசுமையான இடங்கள்ல இருக்குது. அதெல்லாமே இப்போ வந்தது தான் போல். மழை பெய்ய அப்படியே ஒரே ஈரமாக இருக்குது பாருங்க, நல்லா தெரியும். பாருங்க, அங்கே ஒரு புலி நிப்பாட்டியிருக்காங்க, அதுக்கிட்ட போகலாம் வாங்க. இந்த இடம் கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு, ஒரே புல்லாக இருக்கு. வாங்க அப்படியே வாக் பண்ணி போவோம். இங்கே ஒரு புலி இருக்கு.
நிஜமான புலியாட்டமே
நைட்டு யாராவது வந்தாங்கன்னா புலி இருக்குன்னு பயந்து ஓடிடுவாங்க. இப்போ தான் கொஞ்சம் வெயில் அடிக்குது.
நம்ம இன்னும் அங்க போய் இந்த மேலெல்லாம் போகலாம்.
இன்னும் டேமுக்கு போகல, டேம் மேலே டேமுக்கு போயிட்டு பார்க்கலாம் வாங்க.
டேம் மேலே போய் பார்க்கலாம். டேம் மேலே
இந்த பார்க்கான என்ட்ரன்ஸ் டிக்கெட் பார்த்தீங்கன்னா 40 ரூபா சார்ஜ் பண்ணாங்க. அப்புறம் பைக் நிப்பாட்டினதுக்கு 20 ரூபா, மொத்தமாக 60 ரூபா சார்ஜ் பண்ணாங்க.
இது ஒரு முதலையாமா. இந்த முதலை
இப்போ முதல்ல பண்ணையிலேருந்து கிளம்பிட்டோம். அடுத்து டேமுக்கு போகலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இங்கே வந்துட்டோம், டேமுக்கு வந்துட்டோம். நம்ம மேலே ஏறி பார்க்கலாம் தண்ணி எவ்வளோ இருக்குன்ட்டு. பாருங்க, மாங்காய் வாங்கி வச்சுக்கிறோம் சாப்பிட்றது.
அப்படிங்க டேம் அது செவுரு மறைச்சிருச்சு.
அந்த பக்கம் போனாலும் தெரியும்.
வாங்க மேலே போகலாம். அந்த பக்கம் போய் காட்டுறேன் டேமை. முன்னாடி மாங்காய் விற்றுருந்தாங்கன்ட்டு மாங்காய் ஒன்று வாங்கிட்டு வந்தோம்.
எங்கள் ஊருக்கு வந்தீங்கன்னா, உடுமலைப்பேட்டை வந்தீங்கன்னா இங்கே வந்து amaravathi dam, Thirumoorthy மலை கோயில் எல்லாமே இருக்குது. வந்து சுற்றி பார்த்துட்டு போங்க. அது போக ஆழியார் டேம் இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா சுற்றி பார்த்துட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க உள்ளே போகலாம்.
என்ட்ரன்ஸ் கேட்லேருந்து உள்ளே வந்துட்டு உள்ளே போயிட்டுருக்கோம். நம்ம அங்கே போயிட்டுருக்காங்க. வாங்க மேலே போகிறக்கு படிக்கட்டுக்கு போவோம். படிக்கட்டுக்கிட்ட வந்தாச்சு. வாங்க மேலே ஏறுவோம். இதுதான் ஸ்டெப்ஸ். இந்த ஸ்டெப்ஸில் தான் மேலே ஏறணும். அது வரைக்கும் ஒரு வழியாக மேலே ஏறி வந்துட்டோம். அம்மா அங்கே உட்காந்துட்ருக்காங்க.
பானிப்படியா இருக்குது.
இப்போ தண்ணி நிறையா தண்ணி இருக்குது இங்கே.
அதுல வந்துக்கலாம் ஈஸியா.
இங்கே போட் ஹவுஸ்லாம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே 2-3 போட் நிறுத்தி வச்சுருப்பாங்க.
அதெல்லாம் இப்ப விட மாட்டாங்க. மழை அதிகமா பெய்யறதுனால இப்போ போட் ஹவுஸ்ல மாட்டாங்க. மழை அதிகமா பெஞ்சிட்டு இருக்கனால போட் ஹவுஸ்ல விட மாட்டாங்க. வெயில் காலத்துல போகலாம்.
மேலே வந்ததுக்கப்புறம் நல்லா வெயில் அடிச்சிட்டு இருக்கு.
அனுமதி இல்லையா? மேலே பைக்
ஃபுல் வியூவை காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லாயிருக்கும்.
அதுதான் பார்க்கு.
இது வந்து சென்டர் சட்டர் இருக்கிற இடம். இங்கே வந்து அலௌட் கிடையாது.
இதெல்லாம் அதுதான் பார்க்கு.
இங்கேங்க பார்க் இருக்குங்க.
இதுதான் பார்க்கு.
அது ஃபுல்லா பார்க் தான். அது ஃபுல்லா பார்க் தான். சரியான பராமரிப்பு இல்லை. பார்க்கு தான் அது ஃபுல்லாமே. சரியான பராமரிப்பு இல்லாதனால அப்படி இருக்கு.
அங்கெல்லாம் விட்றதே இல்லை.
பராமரிப்பே இல்லைன்னா அப்புறம் எப்படி விடுவோம்? லவ்வர்ஸ் எல்லாம் வந்து ஜோடி ஜோடியா உட்காந்துக்கிறாங்க எல்லாம் காலேஜ் கட் அடிச்சுட்டு. அதனால எல்லாம் பூட்டி வச்சிருப்பாங்க.
அதனால யார் பூட்டி வைக்கிறேன்? இங்கே மழை வர மாதிரி ஆயிடுச்சு. ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்புறோம்.
மழை வந்துரும் கைஸ். கருக்கள் கட்டிடுச்சு, கீழே போயிடலாம். மழை வந்துச்சுன்னா அப்புறம் ஃபுல்லா நனைஞ்சிருவோம்.
இப்பவே ரொம்ப இருட்டாகிற மாதிரி ஆயிடுச்சு.
வீட்டுக்கு போறதுக்குள்ள அப்புறம் ஒரு வழி ஆயிடுவோம். போயிடலாம்.
வேற ஒரு வீடியோவில் வந்து ரெண்டு பேரும் பார்க்குறோம்.
பாய்.
பை.